தலைவர் விஜய் மீதும் தமிழக வெற்றி கழக தோழர்கள் மீதும் காவல் அதிகாரியிடம் புகார் அளித்த vaishnavi. சகோதரி vaishnaviக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் அடுக்கடுக்கான கேள்விகள். அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தில் பதவி வழங்கப்படவில்லை என்று திமுகவிற்கு தாவியவர்தான் vaishnavi. அவர் தற்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீதும் தொண்டர்கள் மீதும் காவல் ஆணையரிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அவர் புகார் அளித்திருப்பதன் காரணம், அவர் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வெளியேறியதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தன்னை ஆபாசமாக சித்தரித்து அவதூறுகளை பரப்புவதாகவும் சமூக வலைதளங்களில் அவருக்கு எதிரான ஆபாச கருத்துக்களை பதிவிடுவதாகவும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஏதாவது அறிக்கை வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ கொடுப்பார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் இன்று வரை எந்த அறிக்கையும் கொடுக்கவில்லை. அதனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேலையும் அவருடைய தொண்டர்கள் மேலையும் காவல் அதிகாரியிடம் புகார் அளித்திருப்பதாக கூறியிருந்தார். அதோடு இளம்பெண்கள் இப்போதான் அதிகமாக அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழல்ல அவங்கள பத்தி ஆபாசமான கருத்துக்களை பதிவிடும் போது எப்படி அவங்களுக்கு அரசியல் களத்திற்கு வர தோணும்? பெரியார் அவர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, பெண்கள் கையில இருந்து கரண்டிய புடுங்கிட்டு புத்தகங்களை கொடுங்கன்னு. ஆனா இவங்க மறுபடியும் கரண்டிய கொடுக்கக்கூடிய நிலைதான் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் நாகரிகமான ஒரு அரசியல் நடக்கிறது இல்ல. எதிர்கட்சிகள் மேல நாகரிகமான விமர்சனங்களையும் கருத்தியல் ரீதியான விமர்சனங்களையும் எடுத்து வைக்கலாம். நாங்க கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம். அப்படி வைக்கும் போது அதற்கு பதில் தெரியலைன்னா ஆபாசமாக விமர்சிக்கிறாங்க. அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரிகத்தை பின்பற்ற விவாதமா இருக்கணும் என்று பேசியுள்ளார் vaishnavi. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் சில கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரிகத்தை பின்பற்றின விவாதமா இருக்க வேண்டும் என்று சொல்றீங்களே, அவரை ஒரு நடிகையோட சம்பந்தப்படுத்தி பேசினீங்களே, அதுதான் உங்கள் நாகரிகமான விவாதமா? உங்களை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஆபாசமாக சித்தரிக்கிறார்கள். அதை எதிர்த்து அறிக்கை விடவில்லை என்று தலைவர் விஜய் மீது புகார் அளித்துள்ளீர்களே, உங்கள் கட்சியில் இருக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட ஆபாசமாக யாரால் பேச முடியும்? அவருக்கு உங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டுள்ளாரா? பெரியார் பெண்கள் கையில் இருந்து கரண்டியை புடுங்கிட்டு புத்தகங்களை கொடுங்கன்னு சொன்னாரு. ஆனா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பெண்களை ஆபாசமாக சித்தரிச்சு திரும்பவும் அவங்க கையில கரண்டியை கொடுக்கிற நிலைமை தான் இருக்கு என்று சொன்னீங்களே vaishnavi. அப்போ நீங்க மட்டும் தலைவர் விஜயோட பிறந்த நாளுக்கு நடிகை திரிஷா வாழ்த்து சொல்லி போட்ட புகைப்படத்தை வைத்து இதற்கெல்லாம் நேரம் இருக்கிறது, மக்களை சந்திக்க தான் நேரமில்லை என்று பதிவு போட்டீர்களே. நடிகை திரிஷாவும் ஒரு பெண் தானே. பெரியார் சொன்னதை போன்று அவரும் சமையலறை விட்டு இப்போதான் வெளியே வந்திருக்காங்க. நீங்க இந்த மாதிரியான பதிவுகளை போடுவதும் அவரை திரும்பவும் சமையலறைக்குள் தள்ளுவது போன்றுதானே உள்ளது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் அவதூறாக விமர்சிக்கலாம். உங்களை சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு வலிக்கிறதா?
ஒரு பெண்ணா இருந்து கொண்டு நீங்களும் இன்னொரு பெண் மீது பொய்யான விமர்சனங்களை வைக்கிறீர்களே, நாகரிகமான விமர்சனங்களையும் கருத்தியல் ரீதியான விமர்சனங்களையும் வைக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, நாங்களும் அதேதான் சொல்கிறோம். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். அரசியல் ரீதியான விமர்சனங்களை அவர் மேல் வையுங்கள். அதை விட்டுவிட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பது, மனைவி விட்டு பிரிந்துவிட்டார் என்ற வதந்திகளை பரப்புவது, குடும்பத்தை பார்க்காதவர் தமிழ்நாட்டு மக்களை பார்ப்பாரா என்று விமர்சிப்பது, இது எல்லாம் தான் கருத்தியல் ரீதியான விமர்சனமா? உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா என்று வைஷ்ணவிக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.